வணக்கம் பகலே. நம்ம வந்து சாலை ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக இந்த விஷயத்தை பார்த்துருப்போம். அதாவது மின் கம்பத்தில் வந்து விளம்பர பாதையை வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்துருப்போம். ஆனால் நான் நடந்து போன சாலையில் வந்து ஒரு ஒரு மின் கம்பத்தில் வந்து விளம்பர பாதையே இல்லை. அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஒரு துண்டில், ஒரு பேப்பரில் வந்து கையால் எழுதப்பட்ட ஒரு துண்டு வந்து அங்கே தொங்க விடப்பட்டு இருந்துச்சு. என்னடா இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வந்து அந்த துண்டில் என்னதான் இருக்குது, அதை என்னதான் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக அதை நான் படிக்க ஆரம்பித்தேன். அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, எனக்கு வந்து வயசாயிருச்சு, எனக்கு அதிகமாக வந்து கண் பார்வை தெரியாது, லைட்டாக தான் தெரியும். என்னுடைய 50 ரூபாய் வந்து நான் இந்த இடத்துல தொலைச்சிட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் ரொம்ப நேரம் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அதாவது தயவு செஞ்சு இந்த இடத்துல வரவங்க யாருக்கிட்டையாவது அந்த 50 ரூபா கிடைச்சிதுன்னா என்னுடைய அட்ரஸ்க்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாசம் வந்து எழுதப்பட்டிருந்துச்சு. நானும் ஐயோ என்னப்பா இந்த 50 ரூபா அந்த பெண்மணிக்கு எவ்வளோ முக்கியம், அதனால தான் வந்து இந்த மாதிரி எழுதி தான் வச்சுருக்காங்க. சரி நம்ம இந்த 50 ரூபாயை வந்து கீழே கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மொபைல் ஃபோன் எடுத்து அந்த அந்த அட்ரஸை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் வந்து இந்த அட்ரஸை விசாரிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த வழியாக வந்த ஒருத்தர் வந்து சொன்னார், இதே ரோட்டில் போங்க, கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வந்து ஒரு பழைய வீடு இருக்கும், அங்கே தான் வந்து அந்த கண்ணு தெரியாத அம்மா இருக்குது, இதே பாதையில் போங்க அப்படின்னு சொல்லி அவர் வழி காட்டினார். நானும் அதே மாதிரி போனேன். போன கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கீர்த்து கொட்டையை தான் பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் மழைக்கு கூட தாங்காது அந்த அளவு மாதிரி வந்து அது வீடு தான் அப்படி தான் இருந்துச்சு. வெளியே வந்து கண்குழி விழுந்து எலும்பும் தோலுமாக வயதான ஒரு அம்மா வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. நான் அந்த வீட்டுக்கு பக்கத்து அப்படியே கொஞ்சமாக நெருங்க நெருங்க என்னுடைய காலடி சத்தம் கேட்ட உடனே அந்த அம்மா வந்து யாருப்பா நீ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா நான் வந்து அந்த வழியாக வந்தேன், அப்போ எனக்கு கீழே வந்து ஒரு 50 ரூபா கிடந்துச்சு, அப்போ தான் உங்கள் இதை பார்த்தேன், உங்கள் அந்த மின் கம்பத்தில் உங்கள் இதை பார்த்தேன், சரி கொண்டு போய் கொடுத்தலான்னு வந்தேன், இந்தாங்கம்மா 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட கொடுத்தேன். உடனே அந்த அம்மா வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இப்படி அழ ஆரம்பிச்சிட்டு, ஒரு நம்ம 50 ரூபா வந்து கொடுத்ததால யாருமே கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நான் வந்து கொடுத்ததால தான் அந்த அம்மா நினச்சி அழுகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அம்மா சொல்லுது, இல்லைப்பா 2 நாளாக இதோட கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்துட்டாங்க, 50 ரூபா கீழே கிடந்துச்சு, 50 ரூபா கீழே கிடந்துச்சுன்னு நிறைய பேர் என்கிட்ட கொடுத்துக்கிட்டே போகிறாங்கப்பா. அந்த கடிதத்தை நான் எழுதவே இல்லைப்பா, எனக்கு எழுத படிக்கவும் தெரியாது, யார் எழுதுனாலும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழ ஆரம்பிச்சுது. நான் உடனே பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அம்மா நீங்கள் 50 ரூபா நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திரும்பி வந்தேன். வரும்போது திரும்பவும் அந்த தம்பி தம்பி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்னை கூப்பிட்டுச்சு. என்னம்மா அப்படின்னு சொல்லி திரும்பவும் போய் கேட்டேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் போகும்போது அந்த மின் கம்பத்துல இருந்து அந்த கடிதத்தை மறக்காமல் கிழிச்சு போட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நவுண்டு வந்தேன். வரும்போது தான் எனக்குள்ள ஒரு யோசனை, யார் அந்த கடிதத்தை எழுதியிருப்பாங்க அப்படின்னு தெரியலையே, அந்த கடிதத்தை கிழிச்சிடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒவ்வொருக்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். என்ன மாதிரி நிறைய பேர் வந்தாங்க, எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த கடிதத்தை கிழிச்சிருங்க, கடிதத்தை கிழிச்சிருங்கன்னு அந்த அம்மா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் யாருமே அந்த கடிதத்தை கிழிச்சே போடலை. யாரும் இல்லாத அனாதையாக வாழக்கூடிய ஒரு உயிருக்கு கடித வடிவத்தில் உதவி செய்த அந்த நண்பருக்கு மனதால நன்றி சொல்லிக்கிட்டேன். நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு மனம் இருந்தால் அதற்கு 1000 வழி இருக்கு அப்படிங்கிறத இது மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாமே நான் வந்து மனசுல யோசிச்சுக்கிட்டே வரும்போது தான் எங்கிட்டையும் ஒருத்தர் வந்து வழி கேட்டார்.
தம்பி இந்த வழி இந்த அட்ரஸ்க்கு எப்படிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்டையும் வழி கேட்டார். நானும் என்ன விலாசம் சரி பார்க்கலாமேன்னு அவர் காட்டின விலாசத்தை பார்த்தேன். அதே விலாசம் தான். அந்த பாட்டிக்காக இவரும் 50 ரூபா கொடுக்கறதுக்காக போய்கிட்டு இருக்காரு. மனிதநேயம் இன்னும் சாகவில்லை என்பதை உணர்ந்த தருணம் தான் அது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.